தமிழகத்தோட முதல்வராகவும் திமுகவோட தலைவராகவும் மு க ஸ்டாலின் இருக்காரு. அவரோட மகன் உதயநிதி ஒரு காலத்துல திரைப்பட தயாரிப்பாளராகவும் நடிகராகவும் இருந்தாரு. ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு அப்புறம் அரசியல் பக்கம் திரும்பிய அவரு இப்ப துணை முதலமைச்சர் பதவியிலையும் திமுகவோட இளைஞர் அணியோட தலைமை பொறுப்பையும் பாத்துக்கிறாரு. மாமன்னன் படத்துக்கு அப்புறம் சினிமாவில இருந்து முழுசா விலகிட்ட உதயநிதி அரசியல்ல முழு கவனத்தையும் குவிக்க தொடங்கினாரு. அதுக்கப்புறம் வாரிசு அரசியல் அப்படின்னு விமர்சனங்களும் வந்துச்சு. அவருடைய மகனான இன்பநிதியும் அரசியலோட எல்லைய அணுக தொடங்கியதால அந்த வாரிசு தொடர் தொடரும் போல தெரியுது. போன வருஷம் சேலத்துல நடந்த திமுக இளைஞரணி மாநாட்டுல உதயசூரியன் சின்னம் இருக்கிற சட்டைய போட்டுட்டு இன்பநிதி கலந்து கொண்டது பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. அதே மாதிரி பொங்கல் விழாவுல ஸ்டாலினை சந்திச்சு வாழ்த்தி அத உடையில் வேறு நிகழ்விலும் பங்கேற்கிறார். அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுல தந்தையுடனும் தாத்தாவுடனும் களத்துல காணப்பட்டிருக்காரு. இன்னும் நேரடி அரசியலுக்குள்ள குதிக்காத நேரத்திலையும் இன்பநிதி இப்ப கல்லூரி படிப்பை முடிச்சிட்டு தான் தகவல் வந்திருக்கு. அதுக்கப்புறம் சென்னை அண்ணா அறிவாலயத்துல இருக்கிற கலைஞர் தொலைக்காட்சி நிர்வாக பிரிவுல பணியாற்ற தொடங்கி இருக்காரு. இதுவும் அவரோட அரசியல் பயணத்தோட முதல் கட்டமாவே பார்க்கப்படுது. ஜூன் மூணாம் தேதியில இருந்து இன்பநிதி சென்னை அண்ணா அறிவாலயத்துல இருக்கிற கலைஞர் தொலைக்காட்சியில பணியாற்ற தொடங்கி இருக்காரு அப்படிங்கிற தகவல் வெளியாகி இருக்கு. ஸ்டாலினோட சகோதரி மகனான கார்த்திகேயன் அந்த சேனல்ல தலைமை நிதி அதிகாரியாக செயல்பட்டு வர்றாரு. இன்பநிதி தினமும் காலையில பதினோரு மணிக்கு அலுவலகம் வந்துட்டு மாலை அஞ்சரை மணி வரைக்கும் அவரோட பணிகளை மேற்கொள்றாரு. தொலைக்காட்சியோட நிதி நிர்வாக பொறுப்புகளை பத்தி முக்கிய ஆலோசனைகளை நிர்வாக தலைவர்களுடனும் திட்டமிட்ட முறையில நிகழ்த்தி வர்றாரு. திமுகவுல அரசியல் பயணத்தை தொடங்கியவங்க பழகும் வழியை போலவே இன்பநிதியும் இப்ப நிர்வாக அனுபவம் பெற்று எதிர்கால அரசியல் பங்கேற்புக்கு தயாராகி கொண்டிருக்கிறதா சொல்லப்படுது. குறிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல அவருக்கு முக்கிய பொறுப்பு வழங்கப்படலாம் அப்படிங்கிறதே பரவலான எதிர்பார்ப்பு. இந்த நேரத்துல இன்பநிதி நேரடியா அரசியலுக்கு வந்தா கனிமொழி திமுகவுல இருந்து விலக நேரிடும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்ப அவருக்கு மாண்புமிகு பாராளுமன்ற குழு தவிர மத்த முக்கிய பொறுப்புகள் வழங்கப்படவில்லை அப்படிங்கிறது முக்கிய குறிப்பு. கனிமொழியோட முக்கியத்துவம் கட்சியில குறைஞ்சு வந்தா திமுகவுல உள்ளிடை வேறு குழப்பங்கள் வெளிப்பட தொடங்கி இருக்கு. குறிப்பா தென் மாவட்ட நிர்வாகிகள் நிறைய பேரு கனிமொழி பக்கம் திருப்பப்படலாம் அப்படின்னு அரசியல் வட்டாரங்கள்ல பரவலா பேசப்படுது. ஏற்கனவே திமுகவுல கருணாநிதி குடும்பம் தான் முக்கியமான அதிகார மையமா இருந்து வருது. ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் வரிசையில அதிகார பரம்பரை ஒரு குடும்பத்தையே சுற்றி சுழல்கிறது. முக்கிய அமைச்சர் பதவியில இருந்து நிர்வாக தீர்மானங்கள் வரைக்கும் எல்லாமே ஒரே குடும்பத்தோட கட்டுப்பாட்டுல இருக்குது. இதனால சாதாரண தொண்டர்களுக்கு நியாயமான வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற குற்றச்சாட்டு கட்சி உள் வட்டாரங்கள்ல அதிகரிச்சு வருது.